வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்பியோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் முழுவதுமே இன்றைய பதிவானது 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த விஸ்வாவசு வருஷத்தில் ஆதாயம் எவ்வளவு, விரயம் எவ்வளவு என்பதை பற்றிய விளக்கம்தான் வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அவரவர்கள் ராசிக்கு என்ன பலன் சொல்லி இருக்கின்றோமோ அதன் பிரகாரம்தான் நிச்சயமாக 100க்கு 100% நடக்கும் என்பதை தாங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஸ்ரீராமஜெயம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் 5126, ஆங்கில வருஷம் 2025-26. நமது சேனலிலே இன்றைய பதிவானது வரவிருக்கும் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் நாள் முதல் பங்குனி மாதம் கடைசி நாள் வரை இந்த வருஷமானது எப்படி இந்த பூலோகமும் உலகம் முழுவதும் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் இந்த வருஷம் முழுவதுமே 12 ராசிக்காரர்களுக்கும் விஸ்வாவசு (விசுவாவசு) வருஷம் தமிழ் வருஷம் முழுவதும் உள்ள ஆதாயம் எவ்வளவு, விரயமானது எவ்வளவு என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிகவும் பொறுமையாக சொல்கின்றேன். அனைவரும் அதை உன்னிப்பாக பிரமாதமாக தங்களது செவிகளிலே கேட்டு தங்களது ஹிருதயத்திற்குள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தாங்கள் அனைவருக்கும் இந்த விசுவாவசு வருஷம் முழுவதும் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். ஆசீர்வாதங்கள். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் மேஷராசி மெய்யன்பர்களுக்கு ஆதாயமானது 2, விரயமானது 14. நான் எடுத்த உடனே எப்படி சொல்கிறேன், ஏற்கனவே விரயஸ்தானத்தில் ராகு பகவான் இருந்து ஏகப்பட்டதாக விரயமாயிடுத்து, இனி வரக்கூடிய வருஷமாவது எங்களுக்கு நன்னா இருக்குமான்னு பார்த்தா இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னா காரணம் என்ன அப்படின்னாக்க, இந்த வருஷத்தில் மேஷராசி மெய்யன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சியானது ராகு பகவான் லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய 11ஆம் இடத்திற்கும் கேது பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வருகிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வந்து அவர் உட்காரக்கூடாது, 4லேயும் உட்காரக்கூடாது, 5லேயும் உட்காரக்கூடாது. அதனால் உங்களுக்கு விரயமானது ஆகும். அப்படித்தான் ஆகுமா? இல்லவே இல்லை, நிச்சயமாக கிடையாது. உங்களது ஜனன காலத்திலே உங்களது ஜாதகத்திலே தற்போது நடக்கக்கூடிய தசா சுபதசைகளாக இருந்தால், சுபதசைகள்னால் யார் யார்? சந்திரன், புதன், குரு, சுக்கிரன். இந்த நவகிரகங்களே 4 பேர் தான் சுபகிரகங்கள். இந்த 4 பேருடைய தசா உங்களுக்கு தற்போது நடக்குமே ஆனால் விரயமானது 7 பங்கு தான் நடக்கும். அதாவது பாதிக்கு பாதி 50% தான் விரயமாகும், 100% ஆகாது. அதே சமயம் மேஷராசி மெய்யன்பர்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசாவானது அசுப கிரக தசைகளாக இருந்தால், அசுப கிரக தசைகள்னால் யார் யார்? சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய தசைகள் நடக்குமே ஆனால் அவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதிரி தான் 2 பங்கு ஆதாயம் 14 பங்கு விரயமானது ஆகும். அதில் சந்தேகமே இல்லை. ரிஷபராசி மெய்யன்பர்களுக்கு இந்த விசுவாவசு வருஷம் முழுவதும் 11 ஆதாயம், 5 தான் செலவு. அதாவது உங்களுக்கு நீங்கள் 11 ரூபா சம்பாதிக்கிறீர்கள் அப்படின்னா அதில் 5 ரூபா செலவாகும். இதை நிச்சயமாக நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். அதில் நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஏன்னா குருவானவர் வந்து உங்களுடைய ராசியிலிருந்து 2ஆம் இடத்துக்கு செல்ல போகிறார், தனஸ்தானத்திற்கு. ராகு கேதுவானவர்கள், ராகு பகவானானவர் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அமரப்போகிறார், பிரமாதமாக இருக்கும். அதே கேது பகவான் 4ஆம் இடமாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு வரார். சற்று தாயாருடைய விஷயத்தில் கொஞ்சம் போகிற கவனம் தேவை. அதே சனி பகவானாகப்பட்டவர் ரிஷபராசிக்கு மாசி மாதத்திலே வருஷ கடைசியிலே மீனராசிக்கு லாபஸ்தானத்திற்கு வருகிறார். ஆக இந்த பயிற்சிகளாக இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் உங்களுக்கு சுபக்கிரக தசைகள் நடக்குமே ஆனால் நிச்சயமாக இப்படித்தான் உங்களுக்கு இருக்கும். 11 பங்கு ஆதாயம், 5 பங்கு விரயமானது ஆகும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. சுபதசைகள்னால் என்னென்ன? சந்திரன், புதன், குரு, சுக்கிரன். ஆனால் அதே சமயம் அசுபதசைகள் நடக்குமே ஆனால், அசுபகிரக தசைகள்னா யார்? சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது. இவர்களுடைய தசைகள் தசை நடக்குமே ஆனால் அவர்களுக்கு ஆதாயமானது 11 இருக்குமா? நிச்சயமாக இருக்காது. ஆதாயமானது வெறும் 6 பங்கு தான் இருக்கும். இந்த 5க்கு 5 அங்கே போயிடும். அப்போ ஆதாயம் 1 தான் நிற்கும் கையில் உங்கள்கிட்ட. 10 பங்கு விரயமாயிடும். கவனம் தேவை. அதே சமயம் மிதுன ராசி மெய்யன்பர்களுக்கு 14 ஆதாயம், 2 விரயம். இந்த மிதுன ராசி மெய்யன்பர்களுக்கு இது நிச்சயமாக இவ்வளவு ஆதாயம் வரும், 14 ரூபா சம்பாதிப்பேன், 2 ரூபா தான் உங்களுக்கு விரயமாகும், நீங்கள் வந்து தாராளமாக மீதி இருக்கக்கூடிய 12 ரூபாயை சேமிக்கலாம். இதே இந்த வருஷத்தினுடைய பலன். ஆனால் நீங்கள் ஜனனம் எடுத்த அந்த நேரத்திலே தற்போது உங்களுக்கு சுபக்கிரக தசையானது நடக்குமேயானால், அதாவது சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் ஆகியோர்களது தசா நடக்குமேயானால் நிச்சயமாக இது 100க்கு 100% உங்களுக்கு 14 ஆதாயம் கிடைக்கும், 2 விரயமாகும். அதே சமயம் உங்களுக்கு அசுப தசைகள் நடக்குமேயானால் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய தசா நடக்குமேயானால் உங்களுக்கு ஆதாயமானது வெறும் 10 தான் கிடைக்கும், விரயமானது 6 ஆகும். கவனம் தேவை. கடகராசி மெய்யன்பர்களுக்கு ஆதாயம் 14, விரயமானது 8. 14 ரூபாய் நீங்கள் சம்பாதிப்பீர்கள், அதில் உங்களுக்கு 8 ரூபா தான் செலவாகும், 6 ரூபா சேமிச்சுக்கலாம். எது உண்மையாக இந்த விஸ்வாவசு வருஷத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பலன், உங்கள் இந்த கடகராசி மெய்யன்பர்களுடைய பலன். இதை இப்படியே நடக்குமா அப்படி என்று கேட்டீர்களேயானால், தங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய, நீங்கள் ஜனனம் எடுத்து தற்போது நடக்கக்கூடிய தசாவானது சுபக்கிரக தசைகளாக இருந்தால் சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் ஆகியோருடைய தசாபுத்தியாக இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு இதன் பிரகாரம்தான் நடக்கும். ஆனால் அதே சமயம் தற்போது உங்களுக்கு நடக்க கடகராசி மெய்ப்பொருளுக்கு நடக்கக்கூடிய தசாவானது அசுப கிரக தசைகள் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய தசா நடக்குமேயானால் உங்களுக்கு சற்று குறைவாகத்தான் ஆதாயமானது கிடைக்கும். அதாவது உங்களுக்கு வந்து எவ்வளோ வருது, 8 ரூபா போச்சுன்னா 6 ரூபா மிச்சம் பண்ணலாம். அந்த 6 ரூபாயில் 3 ரூபா தான் மிச்சம் பண்ண முடியும். 3 ரூபா மறுபடியும் விரயத்தில் போயிடும், 3 ரூபா தான் மிச்சமாகும்.
சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு இந்த வருஷம் ஆதாயம் 11, விரயமும் 11. காரணம் என்னென்னா, உங்கள் ராசியில் வந்து ஆரம்பத்திலேயே சித்திர மாதத்திலேயே ராகு பகவான் 7ஆம் இடத்துலேயும் கேது பகவான் உங்கள் ராசியில் வந்து உட்கார போகிறார். உங்களுக்கு 11 ரூபா வந்தோன்னா 11 ரூபா செலவு, அதோட நிறுத்திங்க. ஆனால் மேற்கொண்டு நீங்கள் வந்து கடனை வாங்கி எதையாவது செய்யணும் அப்படின்னுட்டு தயவு செஞ்சு சிம்மராசி மெய்யன்பர்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். இந்த சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு சுபக்கிரக தசை நடந்தாலும் அப்படி தான் இருக்கும், அசுபக்கிரக தசை நடந்தாலும் அப்படித்தான் இருக்கும். இந்த வருஷம் சிம்மராசிக்கு மிக மிக கவனமாக இருங்கள். கன்னியாராசி மெய்யன்பர்களுக்கு 14 ஆதாயம், 2 விரயம். கன்னியாராசி மெய்யன்பர்கள்லாம் நல்லா 14 ரூபா சம்பாதிப்பா, அதில் 2 ரூபா தான் செலவாகும், 12 ரூபா மிச்சம் பண்ணலாம். இது உண்மையில் அப்படித்தான் நடக்குமா என்றால், உங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசாவானது உங்களது ஜாதகத்திலே சுபக்கிரக தசாவாக இருந்தால் சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் ஆகியோரது தசாவாக இருந்தால் நிச்சயமாக இப்படித்தான் நடக்கும் இந்த விசுவாவசு வருஷம் முழுக்க. அதே சமயம் உங்களுக்கு அசுபக்கிரக தசா தற்போது நடக்குமேயானால் அசுப கிரகங்கள் யார் யார்? சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவருடைய தசா நடக்குமேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு 12 ரூபாய் மிச்சம் பண்ண முடியாது, 6 ரூபாய் மட்டும்தான் மிச்சம் பண்ண முடியும். கவனம் தேவை. துளாராசி மெய்யன்பர்களுக்கு ஆதாயம் 11, விரயமானது 5. அதாவது உங்களுக்கு நீங்கள் வந்து 11 ரூபா சம்பாதிப்பீங்க, 5 ரூபா செலவாகும், 6 ரூபா மிச்சம் பண்ணலாம். ஏன்னா துளாராசி மெய்யன்பர்கள் பலவித தொல்லைகளை வந்து ஏகப்பட்டதாக அனுபவிச்சிட்டீங்க. அதனால் இந்த விசுவாவசு வருஷம்தான் உங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்க போகிறது. அப்பேற்பட்ட அந்த விடிவு காலம் எல்லாமே குரு பயிற்சி வந்து உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல போய் அமர போகிறார். 11ஆம் இடத்துல கேது பகவான் போய் உட்கார போகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகுவானவர் உட்கார போகிறார். சனியானவர் 6ல் போய் மறைய போகிறார். எவ்வளவோ பிரமாதமான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது துளாராசி மெய்யன்பர்களுக்கு.
ஆனால் இது நடக்குமா? நிச்சயமாக நடக்கும். உங்களது ஜனனகாலத்திலே உங்களது ஜாதகத்தில் தற்போது நடக்கக்கூடிய தசாவானது சுபக்கிரக தசாவாக இருந்தால், அதாவது சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் ஆகியோருடைய தசாவாக இருந்தால் நிச்சயமாக இப்படித்தான் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அதே சமயம் தற்போது நடக்கக்கூடிய தசாவானது உங்களுக்கு அசுபக்கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது அவர்களுடைய தசாவாக இருந்தால் உங்களுக்கு வெறும் மூன்றே மூன்று தான். ஏன்னா 5 விரயமாயிடுறது, மீதி 6 இருக்குது உங்களுக்கு. அதில் 3 பாகம் மறுபடியும் விரயத்துக்கு போயிடும், 8 பாகமாகும் விரயம். மூன்றே மூன்று பாகம்தான் உங்களுக்கு ஆதாயத்தில் நிற்கும், கிடைக்கும். 11ல் கவனம் தேவை. விருச்சிக ராசி மெய்யன்பர்களுக்கு ஆதாயம் 2, விரயம் 14. ஏன் உங்களுக்கு அந்த மாதிரி அப்படின்னாக்க, உங்களுடைய ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி சரியில்லை, சனி பயிற்சி பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போகிறார், குரு பகவானாகப்பட்டவர் இதுவரை 7ஆம் பார்வையாக இருந்தவர் அஷ்டமத்தில் போய் உட்கார்றார். அதனால் விருச்சிக ராசி மெய்யன்பர்கள் இந்த விசுவாவசு வருஷத்தில் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கும். ஆனால் அது நமக்கு நடக்குமா? விருச்சிக ராசி மெய்யன்பர்கள் தாங்கள் ஜனனம் எடுத்த உங்களது ஜாதகத்திலே தற்போது நடக்கக்கூடிய தசாவானது சுபக்கிரக தசையாக இருக்குமே ஆனால், அதாவது சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் ஆகியோருடைய தசாவாக இருக்குமே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு விரயமானது சற்று குறையும். அதாவது 14 விரயங்கிறத 7 விரயம்தான் ஆகும், அது குறையும். அதே சமயம் உங்களுக்கு அசுபக்கிரக தசாவானது தற்போது நடக்குமே ஆனால் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது அவர்களுடைய தசா நடக்குமே ஆனால் நிச்சயமாக 100க்கு 100% இந்த விசுவாவசு முழுவதும் இந்த ஆதாயம் விரயத்தில் சொல்லப்படிதான் கண்டிப்பாக நடக்கும். மிக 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 கவனம் தேவை.
தனுர் ராசி மெய்யன்பர்களுக்கு 5 ஆதாயம் 5 விரயம். 5 ரூபா வந்ததுன்னா 5 ரூபா செலவாகும், அத்தோடு நிறுத்திங்க. அதாவது உங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசாவானது சுபக்கிரக தசையாக இருந்தாலும் சரி, அசுபக்கிரக தசையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இப்படி தான் இருக்கும். சேமிக்க முடியாது. கடன் வாங்காமல் இருங்கோ, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எச்சரிக்கையாக இருங்கோ. மகர ராசி மெய்யன்பர்களுக்கு ஆதாயமானது 8, விரயமானது 14. 6 ரூபாய் நீங்கள் கடன் வாங்கி தான் ஆகணும். கடன் வாங்கி தான் பொழப்ப ஓட்டணும். உண்மையா என்றால் தாங்கள் மகர ராசி மெய்யன்பர்கள் ஜனனம் எடுத்த காலத்திலே தங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசாவானது சுபக்கிரக தசையாக இருந்தால், அதாவது சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இவருடைய தசாவாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு விரயமானது 3 ரூபாய் கடன் வாங்கினால் போதும். அதே சமயம் உங்களுக்கு அசுபக்கிரக தசைகளாக இருக்குமேயானால் தற்போது, அதாவது சனி, சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களது தசாவானது நடக்குமேயானால் நிச்சயமாக தற்போது சொன்ன பிரகாரம்தான் இந்த வருடம் முழுவதும் நடக்கும். விஸ்வாவசு வருஷம் முழுக்கவும் மிகவும் கவனம் தேவை. கும்பராசி மெய்யன்பர்களுக்கு ஆதாயம் 8, விரயமானது 14. உங்களுக்கும் 8 ரூபா சம்பாதிச்சேன்னா கூட 6 ரூபா கடனை வாங்கி செலவழிக்க வேண்டிய சூழ்நிலையானது வரும். இதே கும்பராசி மெய்யன்பர்கள் தாங்கள் ஜனனம் எடுத்த காலத்திலே உங்களது ஜாதகத்தில் தற்போது நடக்கக்கூடிய தசாவானது சுபக்கிரக தசையாக இருந்தால், அதாவது சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் ஆகியோர்களுடைய தசாவாக இருந்தால் இந்த விஷயங்களானது வெறும் 3 ரூபாய் நீங்கள் கடன் வாங்கினால் போதும். அதே சமயம் உங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசாவானது அசுபக்கிரகங்களுடைய தசாவாக இருந்தால் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய தசையாக இருந்தால் நிச்சயமாக இந்த விஸ்வாவசு வருஷம் முழுவதும் உங்களுக்கு ஆதாயமானது 8, விரயமானது 14. அதில் சந்தேகமே வேண்டாம். மீனராசி மெய்யன்பர்களுக்கும் ஆதாயம் 5, விரயம் 5. இந்த ஆதாயம் ஏன்னா உங்களுக்கு வந்து ஜென்மத்தில் வந்து சனி உட்கார போகிறான். அதை தவிர ராகுவானவர் 12ல் போகிறார். அதே கேதுவானவர் 6ஆம் இடத்துக்கு போய் உட்கார போகிறார். இதே குரு பகவானானவர் அர்த்தாஷ்டமஸ்தானமாக இருக்கக்கூடிய 4ஆம் இடத்துக்கு செல்ல போகிறார். இந்த 3 பயிற்சியும் இந்த விசுவாவசு வருஷத்தை நடக்க போகிறது மீனராசி மெய்யன்பர்களுக்கு. அதனால தான் உங்களுக்கு வந்து ஆதாயம் 5, விரயம் 5. 5 ரூபா சம்பாதிச்சேன்னா அந்த 5 ரூபா அப்படியே செலவாயிடும், மிச்சப்படுத்த முடியாது. ஆனால் இதே மீனராசி மெய்யன்பர்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் வரும் இந்த விசுவாவசு வருஷத்தில். உங்களுக்கு சுபக்கிரக தசை நடந்தாலும் சரி, அசுபக்கிரக தசை நடந்தாலும் சரி, தற்போது நிச்சயமாக மீனராசி மெய்யன்பர்களுக்கு அப்படித்தான் நடக்கும். ஆகவே அனைவரும் இந்த விஸ்வாவசு வருஷம் 12 ராசிக்காரர்களுக்கும் ஆதாயம் விரயம் என்கின்ற இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்கள் எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்று பிரமாதமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் இந்த விஸ்வாவசு வருஷத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.